எழுத்தாளர் நாறும்பூநாதன் தன்னுடைய ஒரு சிறுகதை தொகுப்பிற்கு இலை உதிர்வதைப் போல அப்படின்னு ஒரு தலைப்பு வச்சுருப்பார். இன்னைக்கு மரம் உதிர்ந்து விழுந்திருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். tirunelveli அப்படின்னா நான் வந்து நாறும்புவை தான் நினப்பேன். அவருடைய சிறுகதைகள் வந்து மிக முக்கியமானவை தமிழில். அவருடைய இந்த அமைப்பு சார்ந்த செயல்பாடுகளின் மீது பெரிய வெளிச்சம் விழுந்ததுனால ஒரு படைப்பாளியாக அவருடைய சிறுகதைகள் வந்து அவருடைய எழுத்தின் வன்மை tamil இலக்கிய உலகத்திற்கு கூடுதலாக கவனம் பெறும்னு நான் நினைக்கிறேன். மிகவும் குறிப்பாக அவர் அவருடைய ஜமீலாவை எனக்கு அறிமுகம் செய்து வைத்தவன் என்கிற அந்த சிறுகதை எப்போதும் வந்து தமிழில் பேசப்பட வேண்டிய பேசப்பட்டிருக்கக்கூடிய சிறுகதைகளில் ஒன்றாகத்தான் இருக்குது. தொடர்ச்சியாக ஒரு மனிதன் வந்து எழுத்திலும் இயக்க செயல்பாட்டிலும் இருப்பது மிக மிக விதிவிலக்கானது. எழுத்தாளர் நாறும்பூநாதன் எப்படி தொடர்ச்சியாக புத்தகங்களை எழுதி கொண்டிருந்தாரோ அதே போல் அவர் இயக்க செயல்பாடுகளும், குறிப்பாக tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்திற்கு இந்த tirunelveli நகரத்தில் மிகப்பெரிய அடையாளமாக அடையாளத்தை உருவாக்கி தந்தவர்களில் ஒருவராக இன்றைக்கும் நாறும்பு இருக்கிறார். நாறும்புனுடைய மிக முக்கியமான குணங்களில் ஒன்று அன்பால் எல்லோரையும் அரவணைப்பது. ஒரு அன்பு நிறைந்த, அன்பு ததும்பி கொண்டிருக்கக்கூடிய மனிதன் அப்படின்னு தான் எனக்கு நாறும்பு பற்றினுடைய முகம். அவருடைய சிரிப்பு வந்து ஒரு அர்த்தபூர்வமான சிரிப்பாக இருக்கும். அதே போல் வேறு யாருக்கும் இல்லாத ஒரு ஒரு எழுத்தாளரோ அல்லது கலைஞரோ வயது முதிர்கிற போது புதிய எழுத்தாளர்களை, புதிதாக எழுத வருகிற இளைஞர்களை கவனிப்பது, அவர்கள் குறித்து பேசுவது என்பது வெகுவாக குறைந்து கொண்டிருக்கிற இந்த காலத்தில் தோப்பாவுக்கு என்ன கவனத்தையும் மரியாதையும் இந்த சமூகம் ஏற்படுத்த வேண்டும் என்று விரும்பினாரோ அதே போலான விருப்பத்தை இப்போது திருநெல்வேலியிலிருந்து எழுதி கொண்டிருக்கக்கூடிய விஜயராவணன் போன்ற எழுத்தாளர்களுடைய கதைகளை பற்றியும் அடிக்கடி எல்லோரிடமும் பேசுபவர். தெரிந்தவர்களிடம் மட்டும் பேசுபவர் அல்ல. எழுத்தாளர்களை பொது சமூகம் கொண்டாட வேண்டும், எழுத்தாளர்களை பொது சமூகம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். எழுத்தாளர் என்பவன் இந்த சமூகத்தின் மனசாட்சி என்பதில் உறுதியான ஒரு தெளிவான பார்வையோடும் அது அது சார்ந்த நடவடிக்கைகளோடும் இருந்தவர். எல்லாவற்றையும் தாண்டி அரசு நிர்வாகத்தோடு இன் இன்றைக்கு தமிழ்நாட்டில் உருவாகி இருக்கக்கூடிய இலக்கிய திருவிழாக்கள், புத்தக திருவிழாக்கள், இதன் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கருத்து நாறும்பூநாதன் உருவாக்கி தந்தது. மிகவும் குறிப்பாக எங்களுடைய விருதுநகர் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக இரண்டு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய கரிசல் இலக்கிய திருவிழாவினுடைய வடிவமைப்பாளராக நாறும்பூதான் இருந்தார். கரிசல் என்கிற இந்த இலக்கிய வகைமை எப்படி தமிழகத்தின் இலக்கிய வ வகைமைகளில் மிகவும் போற்றத்தக்கது என்பதை குறித்து அவருக்கு ஒரு அழுத்தமான தெளிவான பார்வை இருந்தது என்பது வந்து எனக்கு மிக நன்றாக தெரியும். அவரோடு சேர்ந்து பணி செய்ததனால் இந்த இந்த இழப்பு வந்து மாபெரும் இழப்பு. மிகவும் குறிப்பாக எழுத்தாளர் சங்கத்திற்கு, இளம் எழுத்தாளர்களுக்கு, இப்போது எழுத வந்திருக்க எழுதி கொண்டிருக்கக்கூடிய இளம் எழுத்தாளர்கள், அவர் எந்த பிரதேசத்தை சார்ந்தவராக இருந்தாலும், எந்த அமைப்பை சார்ந்தவராக இருந்தாலும், எழுத்தாளர் சங்கத்தோடு துளியளவு கூட தொடர்பில்லாதவராக இருந்தாலும் கூட, அவரை அவருடைய படைப்பிற்காக, அவருடைய எழுத்திற்காக, பொது சமூகத்தில் கவனம் பெறுவதற்காக அவர் எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகளை அந்தந்த எழுத்தாளர்களே அறிவார்கள், இந்த சமூகம் அறியும். இந்த இந்த இழப்பு உண்மையிலேயே வந்து த tamil இலக்கியத்திற்கே ஒரு பெரும் இழப்பு தான். இதிலிருந்து மீடேறுவதற்கான சக்தியையும் ஆற்றலையும் அவருடைய கதைகளும் அவருடைய கட்டுரைகளுமே தரும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.